Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கத்தாருக்கான பாதுகாப்பு உறுதி ட்ரம்ப் உத்தரவால் வளைகுடா பிராந்தியத்தில் பரபரப்பு. சமரச திட்டம் மத்தியிலும் காசாவில் தொடரும் இஸ்ரேல் தாக்குதல், 53 பாலஸ்தீனியர்கள் பலி. உக்ரைன் அணுமின் நிலையங்களுக்கு ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல் சர்வதேச அச்சுறுத்தல் என எச்சரிக்கை விடுத்த ஜெலன்ஸ்கி. பிரான்ஸ் பிடித்து புஷ்பா கப்பல் கடல் கொள்ளைக்கு சமம், கடும் எச்சரிக்கை விடுத்து ரஷ்ய அதிபர் புடின். பிலிப்பைன்ஸ் மணிலாவில் பயங்கர நிலநடுக்கம், 72 பேர் பலி, 20,000 பேர் வீடிழப்பு. துருக்கியின் இஸ்தான்புலில் 5.0 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம், மக்கள் பீதி கொண்டு தெருக்களில் தஞ்சம். வளைகுடா நாடான கத்தாரை பாதுகாக்க அமெரிக்க ராணுவம் உட்பட அனைத்து முறைகளையும் பயன்படுத்துவதாக உறுதியளிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த உத்தரவில் கத்தார் மீது ஏற்படும் எந்தவொரு ஆயுத தாக்குதலையும் அமெரிக்கா மீது ஏற்படும் நேரடி அச்சுறுத்தலாக கருதப்படும் எனவும், தேவையானால் அரசியல், பொருளாதார, ராணுவ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேட்டோ கூட்டணியில் விதிகளையொத்த இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா கத்தார் உறவை அசாதாரண உயரத்திற்கு கொண்டு சென்றுள்ளது. இந்த உத்தரவு மத்திய கிழக்கில் உள்ள அண்டை நாடுகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பு அண்டை நாடுகளால் புறக்கணிக்கப்பட்ட கத்தார் இப்போது தூதரக பேச்சுவார்த்தைகளில் முக்கிய தளமாக மாறியுள்ளது. சமீபத்தில் இஸ்ரேல் கமாஸ் மத்தியஸ்தத்திலும் முக்கிய பங்கு வகித்தது. ஆனால் அமெரிக்காவின் இந்த உத்தரவு உள்நாட்டிலும் எதிர்ப்பை சந்தித்து வருகிறது. ட்ரம்பின் முதலில் அமெரிக்கா கொள்கைக்கு முரணானது என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. அமெரிக்க அரசியல்வாதிகள் கத்தாரில் கமாஸ் தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்போது இஸ்ரேல் தாக்கினால் அமெரிக்கா போரில் ஈடுபட வேண்டிய நிலை வரும் என்று கேள்வி எழுப்புகின்றனர். ட்ரம்பின் குடும்ப வணிகங்கள் கத்தாருடன் தொடர்புடையவை என்பதால் இந்த முடிவில் தனிப்பட்ட நலன்கள் இருக்கலாம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ட்ரம்ப் அமைப்பு கத்தாரில் கோல்ட் ரிசார்ட் கட்ட ஒப்பந்தம் செய்திருப்பது, மேலும் கத்தார் அமெரிக்காவிற்கு வழங்கிய 747 விமான நன்கொடை ஆகியவை விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளன. ஆனால் வெள்ளை மாளிகை இதனை முற்றிலும் மறுத்து தனிப்பட்ட நலன் எதுவும் இல்லை என விளக்கம் அளித்துள்ளது. ஆய்வாளர்கள் இந்த உத்தரவு கத்தாரையும் மற்ற வளைகுடா நாடுகளையும் தற்காலிக நிம்மதியடைய செய்தாலும் சட்ட ரீதியான வலிமை குறைவாக இருப்பதாக கூறுகின்றனர். எதிர்கால அதிபர் இந்த உத்தரவை மாற்றவோ ரத்து செய்யவோ முடியும். எனினும் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்ற சூழலில் கத்தாருக்கு அமெரிக்கா வழங்கியுள்ள இந்த பாதுகாப்பு உறுதி வளைகுடா அரசியலில் முக்கிய திருப்பமாக கருதப்படுகிறது. சுமார் 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமரச திட்டத்தை முன்வைத்துள்ளார். இதற்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் கமாஸ் இயக்கம் தனது பதிலை பரிசீலித்து வரும் நிலையில் தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெறுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமரச திட்டம் அறிவிக்கப்பட்ட அன்றே காசா பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி பலரை பலியெடுத்தது. அதேபோல் நேற்று பல இடங்களில் நடந்த தாக்குதல்களில் 53 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெற்கு காசாவில் உதவிப் பொருட்களை எடுத்து சென்ற வாகனத்தை இஸ்ரேல் ராணுவம் குறிவைத்து தாக்கியதில் உதவிக்காக காத்திருந்த பலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மத்திய காசாவின் டேர் அல் பாலா நகரிலும் தாக்குதல் நடத்தப்பட்டு பலர் உயிரிழந்தனர். காசா நகரில் ஒருவரின் உடலும் பலர் காயமடைந்த நிலையிலும் மீட்கப்பட்டுள்ளதாக அங்குள்ள சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்கள் அமெரிக்கா முயலும் சமரச திட்டத்தை செயல்படுத்துவதில் பெரும் சவாலாக இருக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. முன்னதாக காசா நகரில் இன்னும் தங்கியிருக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்களை வெளியேற்றும்படி இஸ்ரேல் எச்சரித்திருந்தது. இஸ்ரேல் முழு படையையும் எதிர்கொள்ளவோ அல்லது வெளியேறவோ இது கடைசி வாய்ப்பு என எச்சரிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை முதலே காசா முழுவதும் தாக்குதல்கள் தீவிரமாகி பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரான்சின் செயின்ட் நசைர் கடற்கரை அருகே பயணித்த புஷ்பா என்னும் பிரமாண்ட கப்பலை பிரான்ஸ் அதிகாரிகள் சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். சமீபத்தில் டென்மார்க் எல்லைக்குள் நுழைந்து மர்ம ட்ரோன்களுக்கும் இந்த கப்பலுக்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதாவது அந்த ட்ரோன்கள் இந்த கப்பலிலிருந்து ஏவப்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டதால் கப்பல் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரத்தில் கப்பலில் பணியாற்றியவர்கள் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதால் அவர்கள் மீது தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நிபுணர்களை சந்தித்த போது கடும் அதிருப்தியுடன் பேசியதாவது: புஷ்பா கப்பல் எந்த நாட்டின் கடல் எல்லையிலும் இல்லை. அது நடுநிலையான கடல் பகுதியில் இருந்தபோதும் அநியாயமாக கைப்பற்றப்பட்டுள்ளது. அதில் எந்த ராணுவ தளபாடங்களும் இல்லை. ஆகையால் பிரான்சின் நடவடிக்கை கடற்கொள்கைக்கு சமம். கடற்கொள்ளையர்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றை அவர்களை அழிப்பதே என எச்சரித்தார். மேலும் டென்மார்க்குக்குள் நுழைந்ததாக கூறப்படும் ரஷ்ய ட்ரோன்கள் குறித்த குற்றச்சாட்டுகள் உண்மையல்ல என்றும் அதன் பின்னணியில் நேட்டோவின் முயற்சிகள் உள்ளதாகவும் புடின் குற்றம் சாட்டினார். ஐரோப்பாவில் ராணுவ மயமாக்கல் அதிகரித்து வருவதை ரஷ்யா கவனித்து வருவதாகவும் தேவையானால் ரஷ்யா உடனடி பதிலடி அளிக்க தயார் எனவும் அந்த பதிலடி குறிப்பிட்டு செல்லும் வகையிலான கடுமையானதாக இருக்கும் என்றும் புடின் எச்சரித்தார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் 2022 பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கி தற்போது 3 ஆண்டுகளை கடந்தும் நிறுத்தமின்றி நீடித்து வருகிறது. ஆரம்பத்தில் கீவ், கார்கிவ், டொனெட்ஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களை ரஷ்யா கைப்பற்றினாலும் பின்னர் உக்ரைன் படைகள் அவற்றை மீட்டன. இந்த போரில் உக்ரைன் ராணுவத்திற்கு அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஆயுதம் மற்றும் நிதியுதவி செய்து வருகின்றன. மறுபுறம் வடகொரியா ரஷ்யாவிற்கு ராணுவ தளவாடங்களையும் வீரர்களையும் வழங்கி உதவி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ரஷ்யாவுடன் வர்த்தக தொடர்புகளை பேணி வரும் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது அமெரிக்கா கடுமையான வரி விதிப்புகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ரஷ்ய ராணுவம் உக்ரைனின் பல பகுதிகளில் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. குறிப்பாக செர்னோபில் மற்றும் சபோரியா அணுமின் நிலையங்களுக்கு அருகிலும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது இந்த நிலையங்கள் செயல்பாட்டில் இல்லாவிட்டாலும் அங்கு சேமிக்கப்பட்டுள்ள எரிபொருள் கட்டமைப்புகள் தொடர்ந்து குவிக்கப்பட வேண்டும் என்பதால் மின்சாரம் இடையறாது வழங்கப்படுகிறது. ஆனால் சமீபத்திய ட்ரோன் தாக்குதலால் இந்த இரண்டு அணுமின் நிலையங்களின் மின்சார இணைப்பு தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டதாக உக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. இதனால் அங்கு பாதுகாப்பு சிக்கல்கள் அதிகரித்துள்ளன. இந்த சூழலில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை விடுத்து கூறியதாவது: ரஷ்யா வேண்டுமென்றே கதிர்வீச்சு அறிவுறுத்தலை உருவாக்குகிறது. குறிப்பாக உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்களை, அதிலும் அணுமின் நிலையங்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றது. இது உக்ரைனுக்கு மட்டும் அல்லாது சர்வதேசத்தையே அச்சுறுத்தும் நடவடிக்கையாகும். இதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இவ்வாறு ஜெலன்ஸ்கி தெரிவித்தார்.
உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வரும் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் மீது அமெரிக்க அரசு கடுமையான வரி விதிப்புகளை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்குமாறு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த சூழலில் இந்தியாவுடன் வர்த்தக உறவை மேலும் வலுப்படுத்த ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக அந்த நாட்டின் அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் சோச்சி நகரில் நடைபெற்ற சர்வதேச வால்டாய் கருத்தரங்கில் பேசிய அவர் கூறியதாவது: அமெரிக்காவின் வரிகளால் இந்தியா சந்திக்கும் இழப்புகளை ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியின் மூலம் சமன் செய்ய முடியும். மேலும் ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக இந்தியா தனது கௌரவத்தை நிலைநாட்டும். இதனுடன் வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை சமப்படுத்த இந்தியாவிடமிருந்து அதிக விவசாய பொருட்கள் மற்றும் மருந்துகளை வாங்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளது. இதற்கான வழிமுறைகள் குறித்து அரசு துறைகளுக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன். ரஷ்யா இந்தியா உறவு சோவியத் யூனியன் காலம் முதலே சிறப்பு வாய்ந்ததாக இருந்து வந்துள்ளது. இந்தியாவின் சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே இந்தியா ரஷ்யா நட்பு வலிமையான பந்தத்தில் உள்ளது. எனது நண்பர் மோடியுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தைகள் மிகுந்த நம்பிக்கை அளிக்கின்றன. மோடி சமநிலையான தேசிய சிந்தனை கொண்ட தலைவர். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய வர்த்தக மதிப்பு 63 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளது. ஆனால் ரஷ்யா பெலராஸ் இடையிலான வர்த்தக மதிப்பு 50 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்தியாவின் மக்கள் தொகை 150 கோடியாக இருக்கும் நிலையில் பெலராசின் மக்கள் தொகை வெறும் 1 கோடி மட்டுமே. இது பொருளாதார ஒத்துழைப்பில் இன்னும் அதிக வாய்ப்புகள் உள்ளதை காட்டுகிறது. எனவே இரு நாடுகளும் இணைந்து கூடுதல் வழிகளை ஆராய வேண்டும் என புதின் தெரிவித்தார். பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் நேற்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.9 புள்ளிகளாக பதிவான இந்த நிலநடுக்கம் 19 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டு உருவானது. தொடர்ந்து 7.0 அளவில் மேலும் 3 வலுவான அதிர்வுகள் ஏற்பட்டன. இதனால் போகோ, செபு உள்ளிட்ட நகரங்களில் கடும் அதிர்வுகள் ஏற்பட்டன. வீடுகள், அலுவலகங்கள் உட்பட பல கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. இடிபாடுகளில் சிக்கி இதுவரை 72 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். அவர்களை மீட்பு படையினர் விரைந்து மீட்டு மருத்துவமனைகளில் அனுமதித்துள்ளனர். நிலநடுக்கத்தில் வீடுகள் இழந்து 20,000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதற்காக ஏராளமான தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மலைப்பகுதி கிராமங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் பலர் புதையுண்டதாக கூறப்படுகிறது. அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதால் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் நிலநடுக்கத்தால் மிகுந்த சேதம் ஏற்பட்டு போகோ நகருக்கு பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸ் ஜூனியர் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது பலியானோருக்கு இரங்கல் தெரிவித்த அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு பேரிடர் மீட்பு படையினருக்கு உத்தரவிட்டார். துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் நேற்று 5.0 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. திடீர் அதிர்வால் வீடுகள், கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சமடைந்து வீடுகள் மற்றும் அலுவலகங்களிலிருந்து தப்பியோடி தெருக்களில் தஞ்சமடைந்தனர். இஸ்தான்புலின் தென்மேற்கு பகுதியில் உள்ள மர்மரா கடல் அருகே இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் துருக்கியின் வடமேற்கே குதஹியா மாகாணம் சிமப் நகரம் அருகிலும் நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. அப்போது ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவான அந்த நிலநடுக்கம் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டது. பின்னர் 4.0 அளவிலான இன்னொரு அதிர்வும் உணரப்பட்டது. இருப்பினும் அப்போது எந்த உயிரிழப்போ சேதமோ ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்துதான் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.